அல்லாமா ஜரீர் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தாரீஹு தபரியிலே கொண்டு வருகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது பிறந்தார்களோ, இர்தஜஸ ஈவானு கிஸ்ரா, பலம் பொருந்திய பாரசீக மன்னனுடைய கோட்டை அப்படியே குலுங்க ஆரம்பித்தது. வஸகதத் மின்ஹு அர்பஅ அஷ்ரத ஷர்ஃபதன், அந்த கோட்டையிலே இருந்த சக்தி வாய்ந்த உறுதியான பதினான்கு கோபுரங்கள் அப்படியே இடிந்து விழுந்தது. வஹமதத் நாரு ஃபாரிஸ் லம் தஹ்மத் கப்ல தாலிக பி அல்ஃபி ஆம், ஆயிரம் வருடங்களாக நெருப்பு வணங்கிகளுடைய அணையாமல் பற்றி கொண்டிருந்த மிகப்பெரிய நெருப்பு பாரசீகத்திலே உடனடியாக ஒரே தடவையில் முழுமையாக அணைந்தது. வகாதத் புஹைரத்து சாவா, ஈராக்கிலே சாவா என்ற ஊரிலே இருந்த சிறுகடல் முழுமையாக வற்றிவிட்டது. வன்கதஅத் தஜ்லா வன்தஷரத் ஃபி பிலாதிஹிம், இதே போல டைக்ரிஸ் நதி வெடித்து ஊர் முழுக்க வெள்ளமாக மாறியது. இந்த அளவுக்கு பல அற்புதங்கள் நபி அவர்களுடைய பிறப்பின் காரணமாக ஏற்பட்டது. எந்த சிறுகடல் வற்றாது என்று மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்களோ அந்த சாவாவுடைய சிறுகடல் வற்றியது. எந்த நதியின் மூலமாக வெள்ளம் ஏற்படாது என்று மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்களோ அந்த டைக்ரிஸ் நதியின் மூலமாக பெரும் வெள்ளம் அந்த பகுதியிலே ஏற்பட்டது. இது மட்டுமல்லாமல் யார் வந்தாலும் என்னுடைய கோட்டையை அசைக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த கிஸ்ராவுடைய கோட்டை பலமாக அசைந்தது. யாராலும் இந்த நெருப்பை அணைக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த பாரசீகர்களுடைய நெருப்பு ஒரே தடவையில் அணைந்தது. கண்ணியமானவர்களே, நபி அவர்களின் பிறப்பால் உலகத்திலே இருந்த அசத்தியத்தை அல்லாஹ் அழிக்க ஆரம்பித்தான்.